ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதல்ல கிளர்ச்சிகள் மேற்கொண்டது பாளையக்காரர்கள். பாளையக்காரர்களில் ஒருவரான பூலித்தேவரை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பூலித்தேவர் அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு செப்டம்பர் ஒன்று திருநெல்வேலியில் பக்கத்தில் இருக்கிற சங்கரன் கோவில் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆவுடையார்புரம்ல பிறந்திருக்காரு. அப்பா சித்திரபுத்திர தேவர், அம்மா சிவஞான நாச்சியார். இவருடைய இயற்பெயர் காத்தப்பன் துரை அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் நெற்கட்டும் செவ்வல் அப்படின்னு திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரினுடைய பாளையக்காரராக இருந்திருக்காரு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து பாளையக்காரர்கள் இனிமே ஆங்கிலேயர்களுக்கு தான் வரி கட்டணும்னு சொன்ன பொழுது அதை எதிர்த்து போரிட்ட முதல் பாளையக்காரர் யாருன்னு பார்த்தோன்னா பூலித்தேவர் அவர்கள் தான். ஸோ பூலித்தேவர் அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொன்னதுனால ஆற்காடு நவாபினுடைய மகனான மாஃபூஸ்கான் அவர்கள் ரொம்ப கோவப்பட்டு அவருடைய ஒரு படையை அனுப்பி வைக்கிறாரு பூலித்தேவர் எதிர்க்கிறதுக்காக. இப்போ மேற்கு கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு பூலித்தேவரால் உரு உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்புக்கும் மாஃபூஸ்கானுடைய படைக்கும் நடுவுல ஒரு சண்டை நடக்குது. இதுல வெற்றி அடைஞ்சது மேற்று மேற்கு கூட்டமைப்பு. இதனால கோபமான மாஃபூஸ்கான் ஆங்கிலேயர்களோட உதவியோடு ஹெரானோட தலைமையில மறுபடியும் வந்து பூலித்தேவர் அவர்களை தாக்குறாங்க. ஆனா ஹெரான் அவர்கள் மதுரையை போயிட்டு கைப்பற்றுறாரு. ஆனா பூலித்தேவரை கிட்ட போய் சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு பின்வாங்குறாரு. இதனால ஹெரானுடைய பதவியும் பறிக்கப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சுல பேட்டில் ஆஃப் களக்காடு அப்படின்னு சொல்றாங்க. பேட்டில் ஆஃப் களக்காடு என்னன்னா, களக்காடு அப்படிங்கிற இடத்துல மாஃபூஸ்கான் அவர்களுடைய படைக்கும் பூலித்தேவருக்கும் நடுவுல சண்டை நடக்குது. இதுல வெற்றி அடைஞ்சதும் பூலித்தேவர் அவர்கள் தான். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல ஸ்ரீவில்லிபுத்தூர் முற்றுகை, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக சென்று மதுரையை கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் பூலித்தேவர் அவர்களுடைய பிளானா இருந்திருக்கு. ஸோ இதனால அவர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக போகும்போது அங்க இருக்கக்கூடிய டெம்பிள் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோட்டையை அப்துல் ரஹீம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து இவர் வந்து வாங்கிக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேயர்கள் இவர் எப்படினாலும் நம்மளை எதிர்க்க வராருங்கிற விஷயத்தை தெரிஞ்சு மருதநாயகமுடைய படையை தயார் பண்றாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல பூலித்தேவர் அவர்கள் திடீர்னு ஒரு தாக்குதல் மேற்கொள்றாரு திருநெல்வேலி மேல. ஆனா அந்த திருநெல்வேலி தாக்குதல்லையும் பின்னடைவை சந்திக்கிறாரு. ஃபைனலி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுல மருதநாயகம் அவர்கள் பூலித்தேவருடைய மூன்று கோட்டைகளை கைப்பற்றுறாரு. இதனால ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுல ஆங்கிலேயர்கள் இவருக்கு ஒரு ஆளுநர் பதவி கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுல இருந்து அறுபத்தி நான்கு வரைக்கும் ஆளுநராக இருக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்குல ஆங்கிலேயர்கள் இவரை வந்து இவருக்கு தேச துரோக வழக்குல இவரை தூக்குல போடுறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்குல மருதநாயகம் அவர்களுடைய இறப்பிற்கு பிறகு நெற்கட்டும் செவல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தினுடைய பாளையக்காரராக மீண்டும் பூலித்தேவர் அவர்கள் பதவியேற்கிறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்குல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி பண்றாரு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல கேப்டன் கேம்பல் அவர்களுடைய படையினால இவர் மறுபடியும் அவருடைய ஆட்சியை முடிக்கிறாரு.